பெண்கள் இல்ல ஆண்கள் இவர்கள் தனது குளியல் அறையில் குளிக்கும் போது நிர்வாண நிலையில் குளித்தால் என்ன விதமான விளைவுகள் ஏற்படும்? அவங்க நிர்வாண நிலையில் குளித்தால் அவங்கள வந்து தீய சக்தி வந்து ஆட்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தன்னுடைய குடும்பம் வளர்ச்சியானும் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் போக வேண்டும் என்றால் எந்த விதமான விஷயங்கள் செய்தால் அந்த குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க முடியும். கீழே லைக் பண்றவங்க லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க என்ன சொல்ல வரீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு எந்த விதமான செயல்கள் செய்தால் ஒரு குடும்பத்தில் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உருவாகும் அப்படிங்கிறத விஷயத்தை பார்த்துருவோம். பெண்கள் எல்லாம் வந்து ஒரு குடும்பத்துடைய ஒரு அஸ்திவாரம் அப்படி சொல்லலாம். குடும்பம் வந்து ஒரு தழைச்சி எந்திரிச்சு வரும்னா அது பெண்கள் கையில் தான் இருக்கு. ஒரு குடும்பத்தை வந்து ஆண்கள் வந்து வருமானம் ஈட்டி வருவது ஆண்கள் என்றால் பெண்கள் தான் ஒரு குடும்பத்தையே வந்து தலைநீர்மரச் செய்து அந்த குடும்பத்தை வளர வைப்பது. ஆனா அவங்களுக்கு எந்த விஷயங்கள் செய்தால் அந்த குடும்பத்தில் செல்வ செழிப்புகள் உருவாகும்? வறுமையா இருக்கும், பல இடங்கள்ல பல விஷயங்கள் பண்ணியாச்சு, ஆனா என் குடும்பத்துல இருக்கிற கஷ்டங்கள் போகவே மாட்டுது அப்படின்னு நினைக்கிற பெண்கள் எந்த விஷயங்கள் செய்தால் கஷ்டங்கள் போகும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல வந்து அவங்க குளிக்கிற விஷயம் இருக்கு. ஆண்களோ பெண்களோ அவங்க வந்து குளியல் அறைகள் குளிப்பாங்க. அந்த குளிக்கிற அந்த இடத்துல நிர்வாண நிலையில் குளிக்கக்கூடாது. உடம்புல ஏதாவது துணி இருக்க வேண்டும், துணியை கட்டி கொண்டு தான் குளிக்க வேண்டும். முன்னெல்லாம் வந்து பொது இடங்கள்ல தான் குளிப்பாங்க. ஒரு ஊர்ல வந்து கிணறு இருக்கும், இல்ல ஆறு இருக்கும், குளம் இருக்கும். இப்படி இடங்கள்ல குளிக்கும்போது துணியை கட்டி கொண்டு குளித்தார்கள். அதனால வந்து அவங்க மீது ஏதோ ஒரு தீய சக்தி, அதாவது ஒரு செய்வனை வைத்தா கூட அந்த குடும்பம் அவங்க மீது வந்து தாக்காது, இல்ல வேறு ஏதாவது தீய சக்தி வந்து தாக்காது. ஆனா இன்றைய இருக்கிற நாகரிக காலத்தில் எல்லோரும் வந்து குளியல் அறையில் குளிக்கும் போது தன்னுடைய வசதிக்காக உடம்பில் துணி இல்லாமல் குளிக்கிறாங்க. அப்படி துணி இல்லாமல் குளித்தால் தீய சக்திகள் அவங்களை ஆட்கொள்ளும். தீய சக்திகள் ஆட்கொண்டால் அவங்க அவங்க பிடியில போயிடுவாங்க, தீய சக்தியுடைய பிடியில போயிடுவாங்க. இதனால என்ன ஆகுதுனாக்கா அந்த குடும்பத்தில் கஷ்டங்கள் பெருகி கொண்டேதான் இருக்கும். அடுத்த ஒண்ணு அப்படின்னா பெண்கள் எப்போதும் வந்து நறுமணத்துடன் இருக்க வேண்டும். அதனாலதான் முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா குழந்தையா இருக்கும்போதே அந்த குழந்தைகள் தலையில பூ வைப்பாங்க. பூ வச்சா அந்த நறுமணத்தில் அவங்க மீது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதே இது வந்து இன்னைக்கு குமரி பெண்ணாலும் சரி, திருமணமான பெண்களாக இருந்தாலும் சரி, தலையில் பூ வைத்துக் கொள்ள வேண்டும். பூ வைத்துக் கொண்டால் அந்த நறுமணத்திலே வந்து உங்களுக்கான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
சரி, எங்களால் பூ வாங்க முடியல, அந்த அளவு எங்களால் முடியாது, இன்னைக்கு இருக்கிற பூ விலைவாசிக்கு ஏகப்பட்ட விலைவாசி அப்படி இருக்கு, அதனால பூ வாங்க முடியல அப்படின்னா சின்ன சின்ன பூக்கள், உங்களால் நறுமணம் தரக்கூடிய பூக்கள், எந்த விதமான பூக்களாக இருந்தாலும் சரி, நூறுரூவா பூ வாங்கணும்னு கிடையாது, பத்து ரூபா கூட சின்னதாக வாங்கியோட தலையில் வைத்துக் கொள்ளலாம். அப்படி பூ வைத்து கொண்டு, அதுவும் இல்லாம பூ வைத்து கொண்டு நறுமணத்துடன் போய் நீங்க பூஜை அறையில பூஜையெல்லாம் வச்சீங்கன்னு வச்சுங்க, அந்த கடவுளே வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். அடுத்து வந்து இன்னைக்கு நாகரிக காலத்துல நிறைய பெண்கள் வந்து முகத்துல மஞ்சள் போட மாட்டாங்க. இந்த மஞ்சள் போடாதனால என்ன ஆகுமாங்க, ஒரு லட்சுமி கலாச்சாரமே போயிடும். இவங்க முகத்தில் மஞ்சள் போட்டு குளித்து வந்தால் அவங்களுக்கு வந்து லட்சுமி கலாச்சாரம் வந்து அந்த குடும்பத்துக்கே வரும். லட்சுமி கலாச்சாரம் வந்துட்டாலே போதும், அந்த குடும்பத்துல வந்து வறுமை அப்படிங்கிறது தெரியாம ஓடி ஒளிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து லட்சுமி வந்துட்டாலே போதுமே, அந்த குடும்பத்துல செல்வ செழிப்பு வந்துடும். அதே மாதிரி பல பெண்கள் வந்து குளிக்காம இருப்பாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து தலைக்கு தண்ணி ஊற்றி குளிக்கணும், இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாள் செவ்வாய் வெள்ளி, இல்லை வெள்ளிக்கிழமையாச்சும் ஒரு நாள் கண்டிப்பா வந்து பெண்கள் தலைக்கு ஊற்றி தண்ணி ஊற்றி குளிக்கணும் அப்படின்னு. இதுல என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, தலைக்கு தண்ணி ஊற்றி குளிக்கும் போது பெண்களுக்கு தலையில் ஒரு சக்கரம் இருக்கு. அது என்னன்னாக்க, அந்த சக்கரத்துல அந்த தண்ணி பட்டு அந்த தலை உச்சந்தலை வெப்பம் தணிந்து குளிர்ச்சி ஆகும்போது இந்த பூலோகத்தில் இருக்கும் நல்ல சக்திகள் எல்லாம் வந்து அந்த பெண்களுடைய தலையின் வழியாக உடம்புக்குள்ள போகும். இதனாலதான் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தலையில் குளித்து குளிங்கன்னாங்க. இன்னைக்கு இருக்கிறவங்களாம் பாதி பேர் பார்த்தா உடம்புல தண்ணியை ஊற்றணும்னா முதல் உடம்புல ஊற்றுவாங்க. உடம்புல ஊற்றக்கூடாது. ஃபர்ஸ்ட் குளிக்க போன உடனே மூணு கப்பு தண்ணி எடுத்து உச்ச தலையில ஊற்றணும். அப்படி உச்ச தலையில ஊத்துனாதான் அங்கே இருக்கிற தலையில் இருக்கிற அந்த சக்கரம் வேலை செய்யும். வேலை செய்யும் போது உங்களுக்கான ஒரு நல்ல சக்திகள் எல்லாமே வந்து பெண்களுக்கு கிடைக்கும். அதுவே குளிக்கும் போது பல பெண்கள் வந்து நல்லா ஒரு சிந்தனையோட குளிக்க வேண்டும். குடும்பத்துல கஷ்டம், குடும்பத்துல பல பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் மண்டையில ஏத்திக்கிட்டு குளிக்கும் போது அதே சிந்தனையில குளிக்கக்கூடாது. அதே சிந்தனையை குளித்தால் வறுமை வரும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்னோம், குளிக்கும் போது வந்து சக்கரம் வேலை செய்ய வேண்டும். அந்த டயத்துல நீங்க பல சிந்தனைகளை வைத்து கொண்டிருந்தால் உங்களுக்கான ஒரு நல்ல சக்தி வந்து உங்கள் உடலுக்குள்ளே வராது. அதனாலதான் குளிக்கும் போது நீங்க எந்த விதமான பிரச்சனைகளையும், குடும்ப பிரச்சனையோ எந்த பிரச்சனையோ எதையும் நினைக்காம குளிக்கணும். குளிக்கும் போது நல்ல சிந்தனைகள், இல்ல கடவுளை பத்தி நினைச்சிட்டு குளிக்கலாம், இல்ல குடும்பத்துல நடக்கிற சுப நிகழ்ச்சிகளை பத்தி நினைச்சிட்டு குளிக்கலாம். இப்படி குளிக்கும் போதுதான் உங்களுக்கான ஒரு வறுமை நீங்கி அங்க வந்து செல்வ செழிப்பு உருவாகும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரிதான் சில பெரியவர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க, இந்த மாதிரிதான் குடும்ப பெண்கள் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. நம்ம சொன்னது எதுவுமே வந்து பெண்களை வந்து அடிமைத்தனப்படுத்துறது இல்லை, நல்ல பழக்கம் தான். குளிக்கிறது, வாரத்துக்கு ஒரு நாள் குளிப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். அதே மாதிரி வந்து முகத்தில் மஞ்சள் பூசி குளிக்க வேண்டும் என்பதும் நல்ல விஷயம் தான். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை, பெரியவர்கள் சொன்ன நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாகரிகம் அப்படிங்கிற ஒரு காரணத்துல வச்சுக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் புறக்கணித்து விடக்கூடாது. அப்படி புறக்கணித்து விட்டால் குடும்பமும் புறக்கணிக்கப்படும். எதுலேருந்து? செல்வ செழிப்பிலிருந்து.